எதிலும் புதுமை விரும்பும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான கோ கிளாம் ஷாப்பிங் கண்காட்சி கோவை ரேடிசன் ப்ளூ ஹோட்டலில் துவங்கியது. இன்று துவங்கி 3 நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், வீட்டு அலங்கார பொருட்களுக்காக 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை வாழ் மக்களின் பெரும் வரவேற்பை பெற்ற கோ கிளாம் ஷாப்பிங் திருவிழாவின் 23வது ஆண்டு ஷாப்பிங் திருவிழா கோவை அவினாசி சாலையில் உள்ள ரேடிசன் ப்ளூ ஹோட்டலில் துவங்கியது. இன்று துவங்கி 3 நாட்கள் நடைபெறவுள்ள இதற்கான துவக்க விழாவில் கண்காட்சியை குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் உஷா, டாக்டர் சாதனா, திருப்பூரைச் சேர்ந்த சமந்தா மற்றும் Volunteer of India Charitable Social ட்ரஸ்டின் அறங்காவலர் தீப்தி, திருப்பூரைச் சேர்ந்த கோமல் உள்ளிட்டோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் திருமதி ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் பேசுகையில், இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பிரத்யேகமான பெண்களுக்கான ஆடை, ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், சிறுவர் சிறுமியர் பெண்கள் ஆடை அணிகலன்கள், டெரகோட்டா எனப்படும் கைவினை கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட அணிகலன்கள், ஜிமிக்கி கம்மல், வளையல் போன்றவை இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக பெண்கள் பயன்படுத்தும் அழகுக்கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் ஆகியவற்றிற்கான தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், இங்கு 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராகுல், இவங்க பேர் ஹீனா. கோ கிளாம் ஷாப்பிங் எக்ஸிபிஷன் இங்கே நடத்திட்டு இருக்கிறோம். ரேடிசன் ப்ளூ ஹோட்டல், ஜனவரி 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 3 நாள். இங்கே என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆல் வெரைட்டியான ப்ராடக்ட்ஸ் குழந்தைங்களுக்கு, ஜென்ஸ்க்கு, லேடிஸ்க்கு எல்லாருக்குமே இருக்குது. Cosmetics, clothing, jewellery, hair accessories, home decor, home furnishing, இந்த மாதிரி பல பல வகையான ஐட்டம்ஸ் இருக்குது. இதோட முக்கியமான விஷயம் இங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா, பல ஸ்டேட்லேருந்து வந்திருக்கிறாங்க. கல்கத்தா, ராய்ப்பூர், நாக்பூர், ஆக்ரா, காஷ்மீர், பனாரஸ், டெல்லி. ஸோ இந்த மாதிரி பல இடத்துலேருந்து இங்கே வந்து பொருட்கள் வந்து விற்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரே இடத்துக்கு இங்கே வந்தீங்கனாலே போதும். நீங்கள் பல ஸ்டேட் போகிற வேலையே கிடையாது. நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்னா எல்லாமே பார்க்கலாம். ஸோ வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்கள் இங்கே தொடர்ந்து நடக்குது. என்ட்ரி வந்து ஃப்ரீ. ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். காலை 10 மணி முதல் நைட்டு 8 மணி வரை ஃபங்க்ஷன் இருக்குது. Okay, thank you, welcome, thank you.
Thank you.